வீடியோ பார்க்குற உண்மையான உள்ளங்கள் எல்லாருக்கும் மாலை வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லிட்டு நம்புகிறேன். இன்றைக்கி நம்மளுடைய டெய்லரிங் கிளாஸ் வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, புதுசாக தையல் கற்றுக்கிறவங்களுக்கு தையல் வந்து ஸ்ட்ரெயிட்டாக வராது. ஸ்ட்ரெயிட்டாக தையல் வரணுன்னும் போது இந்த மாதிரி மெத்தடில் கற்றுக்கங்க. ரொம்பவே ஈஸியாக தையல் நேராக வர மாதிரி பழகிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒயிட் பேப்பர் எடுத்துக்கோங்க. ஒயிட் பேப்பரில் இந்த மாதிரி ஸ்ட்ரெயிட்டாக லைன் போட்டுக்கோங்க. லைன் போட்டு வச்சுக்கிட்டு அடுத்து பார்த்தீங்கன்னா மிஷினில் வந்து இந்த நூல் எடுத்து விட்டுக்கோங்க. நூல் போடாமல் வெறும் காலி மிஷினில் வந்து இந்த மாதிரி நூலெல்லாம் எடுத்து விட்டுட்டு இந்த குதிரைன்னு சொல்லுவோம் பாருங்கள், இதுக்கு பேர் தான் குதிரை. அது தூக்குறேன் பாருங்கள், அதுக்கு பேர் தான், இதுக்கு பேர் தான் குதிரை. இந்த குதிரைக்கு வந்து சென்டரில் வந்து அந்த நம்ம போட்டிருக்க லைன் வந்து அந்த சென்ட்ரு பாயிண்டில் உக்காரணும். அந்த மாதிரி வச்சு நம்ம அந்த கோடு மேலே பொறுமையாக நிதானமாக ஒரு தையல் போட்டுட்டு வாங்க. இதே மாதிரி நீங்கள் அடித்து அடித்து பழகுனீங்கன்னாவே உங்களுக்கு ஈஸியாக ஸ்ட்ரெயிட்டாக தையல் வரக்கிறதுக்கு பழகிடும். இதே மாதிரி லைன் போட்டு நீங்கள் திரும்ப திரும்ப அது மேலேயே நீங்கள் அடிச்சுட்டு வரும்போதும் நீங்கள் துணியில் அடிக்கும்போதும் உங்களுக்கு ஸ்ட்ரெயிட்டாக தையல் அடிக்க வந்துடும். உங்களுக்கு சென்ட்ரு பாயிண்ட்டு மெயின் வந்து அந்த குதிரைக்கும் சென்ட்ரு பாயிண்டில் தான் உங்களுக்கு உங்களுடைய பார்வை ஒன்று, உங்களுடைய நோக்கம் எல்லாமே அந்த சென்ட்ரு பாயிண்டில் அந்த கை வைக்கிறோம் பாருங்கள், அந்த சென்டரில் தான் இருக்கணும். அது வந்து உங்களுக்கு தையல் அடிக்க அடிக்க உங்களுக்கே பழகிடும். புதுசாக கற்றுக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த மெத்தேட் வந்து ரொம்பவே ஈஸியாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு கரெக்டாக புரியும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி வச்சு பழகி அடிச்சுக்கோங்க, ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஈஸியாக சீக்கிரமாகவே பழகிடலாம். என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் முதல்ல சப்ஸ்கிரைப்.